கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச அளவிலே போதகர்களுக்கான ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வந்தவர்களுக்கு பல ஹோட்டல்களிலே தங்கும் அறைகள் கொடுத்திருந்தார்கள். அந்த ஹோட்டலிலே அவர்கள் இரவிலே தங்கியிருக்கும் போது அங்கே மிகப்பெரிய ஒரு வியாபார நிறுவனத்தின் பிரதிநிதிகள் அவர்களும் தங்கியிருந்தார்கள். அவர்களெல்லாம் இரவு உணவு அருந்த செல்லும் போது அந்த பெரிய நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு அவர்கள் ஆர்டர் செய்திருந்த ஒரு வகை உணவையும் இவர்கள் ஆர்டர் செய்திருந்த உணவை இவர்களுக்கும் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் பரிமாறும் போது மாறிவிட்டது. எனவே அந்த பெரிய நிறுவன ஊழியர்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்த அந்த உணவை இவர்களுக்கு வைத்தார்கள். அதிலே தர்பூசணி பழம், மற்ற வகை பழங்கள், சில வகை பானங்கள், குறிப்பிட்ட ரொட்டி வகைகள், கொஞ்சம் மதுபானம் இதெல்லாம் இருந்தது. அந்த பணியாளர் இவர்களுக்கு பரிமாறிவிட்டு உள்ளே வரும்போது தலைமை பணியாளர் கண்டுபிடித்து விட்டார். தவறுதலாக அவர்களுக்கு இந்த உணவை வழங்கிவிட்டோம், அவர்கள் சாப்பிடும் முன் அதை திரும்ப பெற்றுவிட வேண்டும் என்று போனார்கள். அங்கே அவர்கள் மதுபானத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டு மதுபானத்தை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனே அவர்கள் தலைமை செஃப்பிடம் வந்து, இப்படி நாங்கள் போக முன்னே சாப்பிட்டு விட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்படியா, பரவாயில்லை, அதே உணவை ஏற்கனவே ஆர்டர் செய்தவர்களுக்கும் நீங்கள் சப்ளை பண்ணி விடுங்கள். அதற்கு முன்பதாக அந்த போதகரிடத்திலே போய் உணவு எப்படி இருந்தது, ரசித்தீர்களா என்று கேட்டு வாருங்கள் என்று ஒருவரை அனுப்பினார். அவர் அங்கே போய் பார்த்துவிட்டு, ஐயா, எல்லாரும் சாப்பிட்டு விட்டது மட்டுமல்ல, அவர்கள் சாப்பிட்ட தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை மட்டும் தனியாக எடுத்து தங்கள் பைகளிலே வைத்துக் கொண்டார்கள். அது ஏன் என்று தெரியவில்லை. நன்றாக இருந்ததா என்று கேட்டால் மிகவும் பிரமாண்டமாக இருந்தது என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னார். அப்பொழுது அந்த தலைமை சமையல்காரர், பரவாயில்லை, அவர்களுக்கும் நம்முடைய உணவு பிடித்திருக்கிறது. அவர்கள் ஏன் அந்த விதைகளை எடுத்து வைத்துக் கொண்டார்கள் என்றால், தங்கள் தேசத்திலே சென்று இந்த குறிப்பிட்ட வகை தர்பூசணி பழங்களை விளைவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாயிருக்கும். அவருடைய பூர்வாங்க பணியே தேவனுடைய விதைகளை உலகமெங்கும் விதைப்பது தானே. அதனால இப்பொழுது சாப்பிட்டவர்கள் எல்லாம் விதைக்கிறவர்கள், அது நமக்கு சந்தோஷம்தான் என்று சொன்னார். ஆம், உலகமெங்கும் தேவகுமாரனுடைய வசனத்தை விதைக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அந்த விதை அநேக இடங்களிலே இன்னும் விதைக்கப்படவில்லை. அந்தந்த தேசங்களுக்கு அந்தந்த மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமங்களை கொண்டு சென்று பல கூட்ட ஜனங்களை கர்த்தருக்கு நேராக திருப்ப வேண்டிய அவசியம் இன்னும் இருக்கிறது. மார்க் நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஆறு, சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம்.
சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி மூணு, உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாய் இருக்கும். ஆம், கர்த்தருடைய வார்த்தைகள் இனிமையானவைகள், மகத்துவமானவைகள், ஜீவனை கொடுக்கிறவைகள், நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று காட்டுகிற வெளிச்சமானவைகள். இவைகளை நாம் உற்சாகத்தோடு விதைப்போம். அவனவன் தன் தன் வேலைக்கான கூலியை பெறுவான் என்ற கர்த்தருடைய வார்த்தையின்படியே நமக்கான வெகுமதிகளை அவரிடத்திலே பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.